அது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் தாங்க. ஸோ குரூப் 4க்கு மட்டும் 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் மத்திய அரசு பணிகளில் வந்து நம்மவர்கள் அதிக நாட்டம் செலுத்துறது கிடையாது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி கூட 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. ஆனால் அந்த எஸ்எஸ்சி ஆண்டுதோறும் வந்து ரிப்பீட்டடாக வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து ஸோ இப்போ தமிழ்நாட்டில் கூட நிறைய நார்த் இந்தியன் வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க எஸ்எஸ்சி போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி தான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்மளும் இருந்தால் நம்மளே சொந்த ஊர்லேயே நம்ம போஸ்டிங் வாங்கலாம். நான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போயிருந்தேன். அவங்க வந்து எம்டிஎஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா டெல்லியிலேருந்து ஒரு பையன் வந்து இங்கே வேலை பார்க்குறான். ஏன்னா அவங்க வந்து எங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படி ஒரு மென்டாலிட்டி இருக்காங்க. ஸோ நம்மவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி இருக்காங்க. ஸோ இருந்தாலும் 12ஆம் வகுப்பு தரத்தில் வந்து ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. மத்திய அரசு அலுவலகங்களில் தான் இந்த combined higher secondary level examination வைக்கிறாங்க. Lower division clerk, data entry operator போன்ற பணிகளுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட், சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க, போஸ்டிங் எங்கே போடுவாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அப்ளிகேஷன் ஃபீலாம் என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன், இந்த கம்பைன்டு ஹையர் செகண்டரி லெவல் எக்ஸாமை வந்து தமிழ்லேயும் எழுதலாம், சரிங்களா? ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தேர்வு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது சூஸ் பண்ணிங்கன்னா தேர்வை வந்து தமிழ்லேயும் எழுதலாம். ஓகே, நம்ம ஒன் பை ஒன்னாக போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறது, சரிங்களா? லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 7th மே, சரிங்களா? அது 7ஆம் தேதி தான், மே 7 தான் கடைசி தேதி. அப்ளிகேஷன் ஃபார்ம் கரெக்ஷன் பண்ணனா 10 to 11 வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும்? இது வந்து 2 tier exam, tier 1 tier 2. So 2 level, preliminary main அந்த மாதிரி வைக்கிறாங்க. எப்போ இருக்கும் அப்படின்னா ஜூலை 1லேருந்து 12க்குள்ளே இருக்கும் அப்படின்னு டென்டேட்டிவ் ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா இது விண்ணப்பிக்கிறதுக்கு வெறும் 100 ரூபா தான், சரிங்களா? ஸோ விண்ணப்ப கட்டணமாக வந்து 100 ரூபா தான். ஸோ யார் யாருக்கெல்லாம் விலக்கு அளிக்கிறாங்க அப்படின்னா அனைத்து, அது நீங்கள் ஓப்பன் கேட்டகரியில் வந்தாலும் பிசி எஸ்சி எந்த கேட்டகரியில் வந்தாலும் பெண்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் முழுவதும் ஃப்ரீ. அதே போல் SC ST candidates, physically handicapped and ex-servicemen கேண்டிடேட்ஸ்க்கு வந்து விண்ணப்ப கட்டணம் விலக்கு அளிக்கிறாங்க. மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபா தான் விண்ணப்ப கட்டணமாக வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஏஜ் லிமிட் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஎஸ்டி பிரிவினருக்கு 5 வருடமும் ஓபிசி பிரிவினருக்கு 3 வருடங்களும் கொடுக்குறாங்க. அப்போ 27னா எஸ்சிஎஸ்டி பிரிவினர் 32 வயது வரைக்கும், ஓபிசி பிரிவினர் வந்து 30 வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்போனா வந்து பார்த்திங்கன்னா ஓபிசினா யார் யாருங்க அப்படின்னு கேட்பீங்க. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் BC, BC Muslim, MBC, DNC, so இந்த 4 கேட்டகரியுமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு பணியை பொறுத்த வரைக்கும் அதர் பேக்வேர்டு கிளாஸ், அது ஓபிசி கேட்டகரியில் தான் வருவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 வயசு வரைக்கும், எஸ்சிஎஸ்டி பிரிவினருக்கு 32 வயசு வரைக்கும் இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாங்க.
அடுத்தது வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் +2 பாஸ் பண்ணால் போதும். ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் +2 பாஸ் பண்ணால் போதும். ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும் அது +2ல வந்து சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For lower division clerk JSA and DO grade A. So இந்த கேட்டகரிக்கு வந்து நீங்கள் +2 முடிச்சுனா போதும். அப்புறம் வந்து for data entry operator DO grade A, ministry of consumer அஃபேர்ஸ்க்கு மட்டும் அண்ட் ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மட்டும் நீங்கள் 12th வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் வித் மேக்ஸ் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மோரலஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 12th படிச்ச எல்லாருமே அப்ளை பண்ணுறவங்க நிறைய போஸ்ட் இருக்குங்க. எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா டயர் 1 டயர் 2 அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து அப்ஜெக்டிவ் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸாக வரும், சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆன்லைன் டெஸ்ட் தான் வைக்கிறாங்க. அதே போல் டயர் 2வுமே அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஷின்ஸ் வரும். அப்புறம் skill test and typing test வைக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் தாங்க அவங்க எக்ஸாம் பேட்டர்னும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ப்ரிலிமினரி எக்ஸாம், அது டயர் 1ஓட பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து 25 கொஸ்டின், அது வந்து 50 மார்க் கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஒரு கொஸ்டினுக்கு 2 mark. General awareness 25 questions. அப்புறம் quantitative aptitude, basic arithmetic skill, English language, basic language. இந்த ஃபஸ்ட்டு 3 அது பார்த்தீங்களா, general intelligence, general awareness, quantitative aptitude. So இது எல்லாமே நீங்கள் தமிழில் எழுதிக்கலாங்க. மொத்தம் வந்து 200 மார்க்குக்கு வந்து அவங்க வைக்கிறாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் கொடுக்குறாங்க. அது 100 கொஸ்டின் 1 மணி நேரம் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தலாம். சேலரி வந்து பார்த்திங்கன்னா எல்டிசி அண்ட் ஜேஎஸ்சிக்கு வந்து பே லெவல் 2ல் வந்து 19,900லேருந்து 63,200 இருக்கும். அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே ஒரு 25,000 வந்து நீங்கள் சேலரி வாங்கலாம். பிஏ ஆர் எஸ்ஏ, அது போஸ்டல் அசிஸ்டன்ட், ஸ்டார்டிங் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. ஸோ இதுக்குமே அந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கே ஒரு 30க்கு மேலே வந்து சேலரி வாங்கலாங்க. DO great ஏக்கும் அதே போல் வாங்கலாங்க. ஸோ சேலரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் குரூப் 2 சேலரி தான், நீங்கள் வந்து இந்த 12th சேலரியாக 12th graduate லெவலில் வந்து நீங்கள் சேலரி வாங்கிறீங்க. எல்லாருமே ஒரு 30 தொடலாம், சரிங்களா? ஸ்டார்டிங்கே வந்து 30,000க்கு மேலே நீங்கள் சேலரி வந்து வாங்கலாம். ஏன்னா மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குரூப் 2 லெவலில் சேலரியை நீங்கள் 12th லெவல்லையே வாங்குவீங்க, சரிங்களா? ஸோ அந்தளவு சேலரி பெனிஃபிட்ஸ்லாம் வந்து ஹையாகவே கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 7th பே கமிஷனுக்கு அப்புறம் எவ்வளோ உங்களுக்கு சேலரி இருக்குன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு ஹேண்டுக்கு வந்து 31,045 ரூபா, சரிங்களா? அந்த சிட்டியை பொறுத்து இருக்குது. அந்த இப்போ பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டினா அதுக்கு ஒரு சேலரி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து எக்ஸ் சிட்டிக்கு, அதாவது சிட்டி வந்து எக்ஸாக இருந்துச்சுன்னா 31,000 சம்திங்கு, ஒய்யாக இருந்துச்சுன்னா 27, இசட்டாக இருந்துச்சுன்னா 25,000 கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சிட்டினா 22,411 ரூபாயும், கோர்ட் கிளர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 20,369 ரூபாயும், போஸ்டல் அசிஸ்டன்ட் ஸ்டார்டிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா 18,000 சம்திங் வந்து சேலரி கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒர்த்தபுளான சேலரி தாங்க பே கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா Pondicherry, Chennai, Coimbatore, Madurai, Salem, Tiruchirappalli, Tirunelveli, Vellore, சரிங்களா? ஸோ போன்ற இடங்களில் வந்து ஆன்லைன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாம் மேக்ஸிமம் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாருமே அசசபிளாக இருக்குது. இப்போ திருநெல்வேலி, வேலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, அப்போ பாண்டிச்சேரி, சரிங்களா? அப்போ வந்து ஓரளவு எல்லாருமே ரீச் பண்ணி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ எந்த இயர் வந்து இப்போ தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தயாராகிறீங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து மத்திய அரசு பணிக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கும் எஃபோர்ட் போடுங்க. ஏன்னா வந்து டிஎன்பிஎஸ்சி கூட அடுத்த வருஷம் வைப்பாங்களா என்னென்னு தெரியாது. ஆனால் வந்து இது ரிப்பீட்டடாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கேட்டகரியில் வச்சுருக்காங்க. அதாவது 10ஆம் வகுப்பு தரத்துக்கு வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ்க்கு நடத்துகிறாங்க. 12ஆம் வகுப்பு தரத்தில் இப்போ நான் சொன்ன நம்ம நோட்டிஃபிகேஷன் இல்லை combined higher secondary level examination, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா CGL combined graduate level examination. So இந்த மூணுமே ரிப்பீட்டடாக வைக்கிறாங்க. அதே போல் ஜேஇ இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்து ஒவ்வொரு வருடமும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ நம்மவர்கள் தான் அதில் வந்து அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி சைட்டில் போய் வந்து நீங்கள் ஒன் டைம் அது டிஎன்பிஎஸ்சியில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க, சரிங்களா? நம்ம அடுத்த காணொலியில் இது சம்மந்தமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இந்த காணொலி வந்து உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே போல் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லாம் எப்படிங்க போகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் தாங்க போஸ்ட் ஆஃபீஸ்லாம் செய்கிறாங்க. மத்திய அரசு அலுவலகங்கள் எது எது இருக்கோ அதுக்கெலாம் வந்து சேர்ந்து தாங்க இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த தகவலை உங்கள் நண்பருக்கும் தெரிவிங்க, அவங்களையும் அப்ளை பண்ண வைங்க, சரிங்களா? ஓபிசிக்கு 30 வருடங்களுக்கும் எஸ்சிஎஸ்டிக்கு 32 வயசு வரைக்குமே அப்ளை பண்ணலாம். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.